உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துட்டே வரோம்னா அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சந்திரனின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போகுது, என்னதான் நடக்க போகுது, ஏதோ நடக்குது, இந்த மாசமா ஏதாவது தேருமா தேராதா, குரு ஏழுல வந்து என்னமோ நடக்கும்லாம் சொன்னாங்க, ஆனா ஒன்றும் நடந்த மாதிரி இல்லை. இப்போ ஆறுக்கு வேற போறாராமா, ஏற்கனவே ஆறாம் இடம் சரியில்லை சரியில்லைன்னு சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, ஆறாம் இடத்துல குரு இருக்கிற மாதிரி நல்லது வேற எதுவுமே கிடையாது. ஏற்கனவே குரு நம்மளுக்கு நல்லது பண்ற ஆள்லன்னு சொல்லிட்டு அவர் போய் ஆறுல மறையிறது எவ்வளவு நல்ல விஷயம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், அவ்வளவுதான். நல்ல ராஜயோகம் தான் கிடைக்க போகுது. ரொம்ப நாளா மனசுல இருந்த கவலையெல்லாம் சரியா போக போகுது. நட்சத்திர நாளை பத்தி பேச வேணாம். இருபத்தேழு நாளுக்கும் போயிட்டு அவர் ஊர் சுத்திட்டு வந்து நம்ம கிட்ட வர்றதுக்கே அவர் டயர்ட் ஆயிடுவார். அதனால அவரை கொஞ்சம் அப்படியே ஓரத்துல வச்சுட்டு ராசிநாதன் கொஞ்சம் வலு குறைந்த நிலைமையில இருந்து இப்போ வலுவா இருக்காரு. சோ மூன்றாம் இடத்தில் ராசிநாதன் அமர்தல் அப்படின்றது தைரிய வீரிய விஜயஸ்தானத்தை இண்டிகேட் பண்ணும். கம்யூனிகேஷன், டிராவல். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய இளைய சகோதரம் கட்சிய கவலைகள் மேற்கொள்ளுது. அவர்களுடைய ஒரு சில விஷயங்கள் பத்தி உங்களுக்கு சில யோசனை வர்றது. மூன்றாம் இடமே சகோதர ஸ்தானம் இல்லையா? நிறைய டிராவல் பண்ணுவீங்க, அவங்களுக்காக சில விஷயங்கள் போறது, அவங்கள பார்த்துட்டு வர மாதிரி போயிட்டு வர்றது, அவங்களோட ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்கிறது, அவர்கள் மூலமா சில நல்லவைகள் எல்லாம் செய்தல் அப்படின்ற மாதிரி திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் அலைச்சல் அனுகரிக்கும் போது அது அனுகூலமான அலைச்சலா இருக்க போகுது. இங்கிருந்து செவ்வாய் சனிக்கு பார்வை கொடுக்கறதுனால ஆல்மோஸ்ட் உங்களுடைய வேலையில் கொஞ்சம் உங்கள் கணவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்கும். இல்லை கணவரோடு சேர்ந்து சில இடங்களுக்கு நீங்கள் பயணிப்பீர்கள். இல்லையா கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் இதுவரைக்கும் இருந்த ஒரு மாதிரியான நிலையெல்லாம் மாறி கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆவீங்க. ரொம்ப நாளா இருந்த ஸ்கின் அலர்ஜி எல்லாம் சரியா போக போகுது. நிறைய பேர் பல்லுக்கு கிளிப்பு மாத்துறது, பல்லு போடுறது, பல்ல இருக்கிற விஷயத்தை எடுக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் பல் சார்ந்த விஷயங்களுக்குள் ஆட்படுவீர்கள். அது ஒரு ஒரு மாதிரி சுணக்கத்தையும் ஒரு மாதிரி இதையும் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் எல்லாம் அதை தான் இண்டிகேட் பண்ணுவார். அவர் வந்து பன்னெண்டுல உட்காந்துருக்காரு. ஸோ வீடு குறித்த, கணவர் குறித்த, உடல் ஆரோக்கியம் குறித்த சில சில கவலைகள் மேலோங்கலாம். ஆனா அதை தாண்டி ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய இந்த குருவோட அமைப்பு, அதுவும் வக்ரகதியில இருக்காரா, கொஞ்சம் பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆறில் குரு ஊரில் பகைன்லாம் பேரா இருந்தாலும் குரு வக்ரமா இருக்காரு, அதனால பெருசா ஒண்ணும் இல்லை. ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு தான் எனக்கு பெரிய ஒரு பேச்செல்லாம் பிரம்மாண்டமா இருக்கும். தனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி பேசுவோம், மறைச்சு பேச பண்ண தோணும் சில விஷயத்த. குடும்பத்துக்குள்ளேயே சில மறைவுகள் கொடுக்கும். பிடிச்சவங்களோட சில விஷயத்த மற மறைச்சு சில விஷயம் பண்ண வைக்கும். இதெல்லாம் உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே, ஏன்னா நான்காம் இடம் தான் எண்ணம் இல்லையா, திங்கிங் கெப்பாசிட்டியே நாலாம் இடம் தான். அந்த நாலாம் வீட்டு அதிபதி போய் பன்னெண்டுல உட்காந்துருக்காரு, மறைக்க வைக்கும் நிறைய விஷயத்த. அப்படின்னா வெளியில ஒண்ணு ஃபேஸும், மூஞ்சில ஒரு ஃபேஸும், உள்ளுக்குள்ள ஒரு ஃபேஸும் காட்டுவோம்.
என்ன இருக்குன்னு யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாத அளவுக்குள்ள இருக்கும். நிறைய வந்து ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணுன்ற வெறி இருக்கும். தூக்கத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். எஸ்பெஷலி கணவருடைய தூக்கத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். கணவருடைய உடல்நிலைக்காக சில செலவுகள், மருத்துவ செலவுகள் மேற்கொள்ள வேண்டியதில், உங்களுடைய பல்லு குறித்து, எலும்புகள் குறித்து சில மருத்துவ இதுக்கு போயிட்டு வர்றது. அதே மாதிரி இந்த சுக்கிரன் கேதெல்லாம் ஸ்டிச்சிங் நான் சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல உட்காந்து எட்டாம் இடத்துல கேது பார்க்கறது. நிறைய அந்த ட்ரெஸ் எல்லாம் தைக்க கொடுக்க போறீங்களோ? ஆமா, புதுசு புதுசாக ட்ரெஸ் வாங்குறது, ட்ரெஸ் தைக்க கொடுக்கறது, டெய்லர் கடைக்கு போகிறது, டெய்லரிங் ஷாப் போகிறது, டெய்லரிங் கற்றுக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க டெய்லரிங் உடைங்க பிறகு. ஏன்னா சுக்கிரன் வேற பன்னிரெண்டாம் இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. ஐந்தாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கற்றுக்கொள்ள வித்தை, புகழ், நம்மளை அழகுபடுத்திக்கிறதுக்குமாக சில விஷயத்தை போய் பண்ணுவோம். ஏன் போன மாசம் தைக்கலையா, இந்த மாசம் தைக்கலையா அப்படிலாம் இல்லை. இது இந்த சில விஷயங்கள் இந்த நேரத்துல தான் நடக்கும்னா இப்படிதான் நடக்கும். அதுக்கு இந்த கிரகங்கள்லாம் ஒத்துழைப்பு பண்ணும். ஸோ போன மாசத்துல இருந்தே இதெல்லாம் இந்த சுக்கிரனுடைய தன்மை எப்போ விருச்சக வீட்டுக்குள் எட்டி பார்க்க ஆரம்பிச்சதோ அப்ப இருந்தே இந்த இதெல்லாம் ஆயிட்டு தான் இருக்கு. நிறைய ட்ரெஸ் வாங்குறது, நிறைய டிராவல் பண்றது, நிறைய பேசுறது, சில சமயம் சண்டை போடுறது, கோவப்படுறது, இதெல்லாம் வந்து டிசம்பர் மாசம் ஒரு முதல் ஒரு பத்து தேதியில இருந்து பதினஞ்சு தேதிகள் வரைக்கும் நீடிக்கும். சுக்கிரன் இருபதாம் தேதி வர வரைக்கும் கொஞ்சம் அப்படியே போகும். தொழில் எப்படியாவது ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணுன்ற போட்டி மனப்பான்மை கிரியேட் ஆகும். பார்க்குறவங்களாம் கொஞ்சம் எதிரியா தெரிவாங்க. டாமினேட் பண்ணணும்னு மைண்டு தோணும். இதெல்லாம் தோணும். பண்றது உங்களுடைய சுயஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்கிறதுன்றதை பொறுத்து அது உங்களுக்கு பண்ணும். ராகு தசையெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னா கொஞ்சம் பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆன்லைன் வர்த்தகத்துல சில சில விஷயங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நடக்காது. கம்யூனிகேஷன்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதை தாண்டியும் சிந்தனை எல்லாம் சிறகடிக்கும். இந்த பக்கம் உட்காந்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இன்ட்யூஷன் பவரை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணுவார். சான்ஸே இல்லை. ஏன்னா அவர் வேற அந்த கேதுக்கு வீடு கொடுத்தவர் ஐந்தாம் இட பஞ்சமாதிபதி வீட்டுல வந்து உட்காந்துருக்காரு. அவருக்கு அவருடைய பார்வை, இவர் அந்த பார்வை, வா ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள இன்ட்யூஷன் பவர் மேலே இது வரைக்கும் பார்க்காத விஷயங்கள்லாம் உள்ள தெரியும். சிவன் வழிபாட்டின் மூலமாக சிந்தை குளிரும். ரொம்ப சிவன் கோயிலுக்கு போகிறது, பெருமாள் கோயிலுக்கு போறது, இந்த யோக நிலையை பத்தி பேசுறது, குண்டலினி பத்தி எந்திரிக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி அஹ் நிறைய பேர் இந்த அஸ்ட்ராலஜி கிட்ட போறது, அஸ்ட்ராலஜர் சொல்ற கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, அஸ்ட்ராலஜி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள் இயங்குதல்ன்ற மாதிரி கொஞ்சம் இந்த தடவை கொஞ்சம் தெய்வீகத்தோடு இயங்கக்கூடிய அமைப்பெல்லாம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இயங்கும். பிள்ளைகள் குறித்து ரொம்ப சந்தோஷமோ இல்லை பிள்ளைகள் குறித்து ஏதோ ஒரு சங்கடமோ what ever it is உங்களோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப்ல குரு எப்படி இருக்காருன்றதை பொறுத்து அது நிகழும். நிறைய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை துயரங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். பண சேமிப்பு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது, ஐந்தாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது. பெயருக்காக புகழுக்காக பணத்தை வாரி இறப்பீங்க.
அதுல கவனமா இருக்கணும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், கீர்த்தி, சொல்வாக்கு, செல்வாக்கு, சூதாட், கள்ளத்தனம் எல்லாம் அஞ்சாம் இடம். அந்த அதிபதி சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது, சூரியனும் சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது, செவ்வாயும் சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது. அந்த செவ்வாய் ராசிநாதனுக்கு பார்வை கொடுக்கறது, குரு இந்த பக்கம் வக்ரமாயி ஒரு மாதிரி அமைப்புல ஆறாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா புகழுக்காக நிறைய செலவு செய்வீங்க, பணத்துக்காக நிறைய செலவு செய்வீங்க. ரெண்டுல ராகு இருக்கும்போது கொஞ்சம் பணம் வர்றதுக்கு ஏதாவது நம்ம அங்க போலாமா இங்க போலாமா, அவங்ககிட்ட தாயத்து வாங்கலாமா, எந்திரம் கட்டலாமா, இப்படி எல்லாம் ஓடும் மைண்டு. அதெல்லாம் காலம் தான் தீர்மானம் பண்ணும். உங்களோட நேட்டர் ஹாரோஸ்கோப்ல செவ்வாய் எங்க இருக்காரு, ராகு எங்க இருக்காருன்றதை பொறுத்து அதெல்லாம் இயங்கும். இருந்தாலும் இந்த மாதிரியான தாட் ப்ராசஸ்க்குள்ள போவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, உடல்நிலையில் கவனம் தேவை, பேசுகிற மனிதரிடம் கவனம் தேவை. எல்லாரும் உங்ககிட்ட நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. நான் இது ரெண்டு மாசமா சொல்லிட்டே இருக்கேன். ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம். ஓகே, சோ படிக்கிற பிள்ளையா இருந்தா எப்படி படிப்பீங்க? படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஓரளவுக்கு ஆல்மோஸ்ட் இந்த எப்பயுமே நான் சொல்ற மாதிரி குருவை ஜாதகமா தாங்க எடுத்து வைக்கணும். நாடியில அப்படிதான் எடுக்க முடியும். அவரே கொஞ்சம் வக்கரமா இருக்கும்போது இந்த ஒரு மாசத்தை சாமிக்கு விட்டுறலாம். படிக்கிற பிள்ளைங்களாம் வேணாம், நம்ம முழு பரீட்சை வரதுக்கு மே மாசம் இருக்கு, அப்ப பாத்துக்கலாம், இல்ல பிப்ரவரி மாசம் பாத்துக்குவோம். இந்த ஒரு முதல் ரெண்டு மாசம் சாமிக்கு தத்து கொடுத்துருவோம், சரியா? அதனால பெருசா கவலைப்படாதீங்க. திருவோண நட்சத்திரக்கார பிள்ளைங்களை யாரும் வீட்டுல எதுவும் சொல்லக்கூடாது, ஓகேவா? ஃபைன். நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களாக இருக்கிற விஷயத்தில் அண்டையாளரிடம் கவனமா இருக்கணும், பேசுகிற வார்த்தையில கவனமா இருக்கணும். தூக்கத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரலாம். தூக்கத்தை தவிர்த்து வேலை செய்வ மாதிரி வேலை பளு அதிகரிக்கும். எக்ஸ்ட்ராடனரியான டைம் பீரியடு முயற்சிகள் மூலமாக உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வித்து இந்த மாதம் நீங்கள் போடப்படும். அது இன்னும் ஒரு முப்பது வருஷத்துல ஆழமரமா வந்து நிக்கிறதுக்கு இப்ப நீங்க போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பெருசா வந்து நிற்கும். நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களா இருந்தா நான் சொன்ன மேல் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு தான். அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நிறைய எந்திர மந்திர தந்திரத்தோட வேலை பார்ப்பீங்க. அமானுஷத்தை உணரக்கூடிய தன்மை வரும். அமானுஷத்தை பிடிச்சி வச்சுக்கணும்னு தோணும். புலிவாலை பிடிச்ச கதை மாதிரி சில பேருக்கு விஷயங்கள் மாறும். பிள்ளைகள் குறித்த கவலை அப்படியே ஓரளவுக்கு நிதானப்படும். நிறைய பேருக்கு இது வரைக்கும் தெரியாத ரகசியங்கள்லாம் வெளிப்படும். அது ஆன்ம ரகசியமா இருந்தாலும் சரி, பிற ரகசியமா இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு இந்த ரகசியங்கள் வெளிப்படும். அடுத்தவர்களை எடை போடுறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். டக்கு டக்குன்னு பேசிடுறது இல்லை பேசாம இருக்கிறது ரெண்டுமே பிரச்சனையை கொடுக்கும். அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்கன்றது உங்களோட கையிலையும் உங்களுடைய சாமர்த்தியத்தை பொறுத்தும் இருக்கு. ஓகே, நீங்க அறுபது வயது தாண்டி திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அல்லல்கள் இருந்து விடுதலை. உங்களுடைய ஸ்பௌஸோட உடல்நிலையை பார்த்துக்கணும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுடைய வயிற்று கழிவுகள்ல பிரச்சனையை கொடுப்பாரு. மூச்சு விடுறதுல ப்ராப்ளத்தை கொடுப்பாரு. கால் நரம்பு, கால் மொட்டி வலியை கொடுப்பாரு. இடுப்புல எல் ஒன் எல் டூல பிரச்சனை வரும். இதெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ அப்படி அப்படியே வந்துட்டு வந்துட்டு போகும். கால் பிடிச்சி இழுக்கிற மாதிரி சில பேருக்கு நிகழ்வுகள் இருக்கும். கழிவுகள் போற இடத்துல கொஞ்சம் கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வரும், கவனமா இருக்கணும்.
ஸோ மொத்தத்துல திருவோண நட்சத்திரக்காரனுக்கு பல திருப்பங்கள் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வக்ரகாளி வழிபாடு தான் மகர ராசிக்கு அந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, வக்ரகாளி வழிபாடு, காளியுடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். அதே சமயம் முனீஸ்வரன், கருப்பசாமி, சுடல மாடசாமின்ற மாதிரி காவல் தெய்வங்களுடைய வழிபாடும் கால பைரவருடைய வழிபாடும் உங்களுக்கு மிக கட்டாயமாக நல்லவைகளை கொண்டு தரக்கூடிய வழிபாடாக அமைய காத்திருக்கிறது.